வணக்கங்க. இருபத்தி ரெண்டு எட்டு இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு என்ன சந்தேகம் விளக்கம்னாலும் அந்தந்த பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட அனைத்து ஊர்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கட்டாயமாக பண்ணி கொடுக்குறோமுங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய் வாடகைங்க. டோல்கேட் வந்து வழி செலவு இருந்தால் தனியாக வசூலிக்கப்படுதுங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் இரநூறு கிலோமீட்டர் வருது அப்படின்னா அப் அண்ட் டவுன் நானூறு வந்துருங்க. ஆனால் நம்ம ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு இன்ட்டு பதினாலு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுங்க. வர்ற வழியில் ஏதாவது வழி செலவு டோல்கேட் ஏதாவது இருந்தால் அது கூட வரும். அதுலேயும் ஏதாவது குறைச்சி பண்ண முடிஞ்சாலும் பண்ணி கொடுக்குறோங்க. அதனால் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஒரு மாடு தான் வாங்குறீங்க, ஒரு கன்றுக்குட்டி தான் வாங்குறீங்கன்னா கூட எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள்லேருந்து அஞ்சு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளையும் நம்மளே ஏற்றுக்கிறோங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை போட்டிருக்குது. இரண்டு மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் கட்டாயமாக பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை கேலண்டரில் குறித்து வச்சு குடல் புழு நீக்கம் சுழற்சி முறையில் பண்ணுறீ பண்ணிங்கன்னா மாடுகள் கன்றுகள் இளைக்காது. அது எடுத்துக்கிற தீவனம் அதனுடைய உடல் வளர்ச்சிக்கு சரியான மு முறையில் போய் சேருங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல குணவனமான காளை கண்ணுங்க, நல்ல கொம்பு தலைங்க, நல்ல முக அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க. நெட்டு நீளத்தில் சாட்டை வாராட்ட தெளிவான காளை கண்ணுங்க. கொஞ்சம் வாடலுங்கிறத தவிர கண்ணுக்குட்டியில் எந்த குறையும் இல்லைங்க. கண்ணு நாளைக்கு மாடானாலும் கூர்வாரான மாடாக வருங்க. நல்ல முக அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடாக வந்து சேரும். நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டும் வாங்கிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க, முகம் கூறாக இருக்குதுங்க. கண்ணு அருமையான காலக்கண்ணு. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் இரு பதிவுகளாக பிரித்து போட்டுட்ருக்குறோங்க. இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் இருக்குது. முழுமையாக ஒவ்வொரு பதிவையும் கேட்டுட்டு நீங்கள் தேர்வு செய்யுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்கான கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லைங்க. பத்து கன்றுகள் காராம்பசு பிறக்குது அப்படின்னா எட்டு வரைக்கும் மறை விழுகுதுங்க. ஒரு கன்று மட்டும்தான் நல்ல ஜெட் பிளாக்ல விழுகுதுங்க. எல்லோரும் எதிர்பார்க்குறது ரொம்ப டார்க் நிறமாக இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. விலை குறைவில் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த தரமான காராம்பசு கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க.
தரமான கண்ணுங்க, நல்ல குணமாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. காராம்பஸ்ன்னு ஒன்று இருக்கிறது வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுவும் நல்ல ஜெட் பிளாக்கில் வந்து விரும்ப விருப்பப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பெருந்துறை, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நீங்கள் அந்த மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு லொக்கேஷன் கூட கேட்டு வாங்கிட்டு தாராளமாக போய் பார்க்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட அனைத்து ஊர்களுக்கும் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகைங்கிறது பண்ணாமல் நம்ம மாடுகள் கன்றுகளை ஏற்றி அனுப்புறது கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற பதிவுகளும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் நல்ல தரமான கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டு கன்றுகளுக்கும் வயசு ஏழு மாதம் ஆகுது. நண்பர்கள் வந்து ஜோடியாக கேட்குறதுனால ரெண்டு கன்றுகளுக்கும் முகரை போட்டு ரெண்டையும் புணச்சி ரெண்டு பக்கம் இழுத்து கட்டியிருக்கிறனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு இழுத்துட்டு நிற்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி கன்று நல்ல தரமான கன்று, மயில கன்று ரெண்டுமே ஒரு ஏழு டு எட்டு மாதம் அதிகபட்ச வயசு இருக்கும். இந்த ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்க முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டும் கூர்வாரான காளை கன்றுகள். கொஞ்சம் வாடலாக இருக்கிறதுங்க தவிர ஒன்றும் குறையுங்கிறது எதுவும் இல்லைங்க. ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குது. அடுத்ததாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் வாங்கி நல்லா பராமரித்து குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி தவிடுகள் வந்து ரெண்டு நேரம் வந்து மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கையும் முதல் நாள் இரவு ஒரு கால் கிலோ புண்ணாக்கு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக உமித்தவிடு, நாட்டு சர்க்கரை, கல்லுப்பு போட்டு சிறு உருண்டையாக பிசைஞ்சு ரெண்டு கண்ணுக்கு பிரித்து வைங்க. ரெண்டு நேரம் தவிடு வைங்க.
மூணு மாதம் நல்லா தவிடு எடுத்ததுனாலே கன்றுகள் வந்து நல்ல உடல் அமைப்பு வந்து சேர்ந்துருங்க. வாய்ப்புகள் இருந்ததுன்னா தாது உப்பு கலவை வந்து பார்த்திங்கன்னா கட்டிகளாக தொங்க விடலாம். இல்லைன்னா வந்து பவுடராக கிடைக்குதுங்க. அதாவது அக்ரிமெண்ட் ஃபோர்ட்டுன்னு மினரல் மிக்சர் வந்து பவுடராக கிடைக்குதுங்க. விர்பேக் கம்பெனியோட அக்ரிமெண்ட் ஃபோர்ட்டுன்ட்டு அது கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, அஞ்சு கிலோ வரைக்கும் பேக்கிங்கில் இருக்குதுங்க. அது அனைத்து கால்நடைகளுக்குமே நம்ம கொடுக்கலாம். ஒவ்வொரு கால்நடைகளுக்குமே பின்னாடி அதனுடைய உடல் எடைக்கு ஏற்ப இத்தனை கிராம் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு இருக்கும். அது தவிடோட பனஞ்சு கூட நம்ம வந்து கொடுத்துட்டோம்னாலும் கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. நம்ம எப்படி நம்மளுடைய உணவு முறை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டிருக்குதோ அதே மாதிரி தான் மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய வைக்கோல் ஆகட்டும், சோளத்தட்டாகட்டும், மக்காசோளத்தட்டு, வெள்ளை சோளத்தட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ரசாயன உரங்கள் யூரியா, பொட்டாஷு, டிஏபி எல்லாம் போட்டு தான் விளைவிக்கிறாங்க. நம்ம உடம்புல எப்படி மாற்றங்கள் நிறையா நிகழுதோ அது மாதிரி தான் கால்நடைகளுக்கும் மாற்றங்கள் இருக்குதுங்க. அப்போது எல்லா மாடுகளுக்கும் எல்லா நேரமும் சரியான ஊட்டச்சத்து கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அதற்கு ஏற்றாற்போல் இன்றைக்கி நிறையா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கால்சியம் சில மாடுகளுக்கு குறையுதுங்க, குளுக்கோஸ் லெவல் குறையுது, சில கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, குடல் வந்து பெருக்குது. அதனால் இந்த குடல் புழு நீக்கம், தாது உப்பு கலவை கட்டி கொடுக்கறது, தவிடு வந்து கண்டிப்பாக வந்து புண்ணாக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தினா தான் உடல் வளர்ச்சி ஒரு சீராக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே வலியுறுத்தலாக மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்ருக்குறோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்து ஹெச்எஃப் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதமான ஹெச்எஃப் காளை கன்றுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டர் பால் இருக்குதுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. மாடு நல்ல தரமான ப்ரீடு குவாலிட்டி மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதமான ஹெச்எஃப் கன்று, காளைக்கன்றுங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான ஹெச்எஃப் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கை கறவையில் தான் இருக்கும். இது வந்து கண்ணோடவே இருந்த இடத்துல அவங்க வச்சுருந்தாங்க. நிறைய நண்பர்கள் வந்து பால் தேவைக்காக மாடுகள் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்குறதுனால நம்ம பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. ஆறு பல்லு, இரண்டாவது ஈத்து, ஹெச்எஃப் மாடு, ஹெச்எஃப் காலக்கண்ணோட கறவை வந்து காலையில் நாலு, சாயங்காலம் நாலு வந்துட்டுருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். காம்பு வந்து நல்ல பூங்காம்புங்க. நல்ல குணவனமான மாடு, நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குதுங்க. கலப்பின மாட்டில் ஹெச்எஃப் மாடு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், அது மொட்டை மாடாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். மாடு வந்து கறந்து எந்திரிக்க வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருப்போம். கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. பல்லு பாக்கியாக இருக்குது, குணவனமாக இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு செனையூசியோ காலையோ எதுவும் சேர்த்தலை. கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆறு டு எட்டு மாதம் வரைக்கும் நம்ம பால் பீச்சலாமுங்க. கண் இல்லாமல் கறந்து பழக்கிறவங்களும் நம்ம வந்து ஒரு நாலு நாள் கண்ணை முன்னாடி கட்டிட்டு நம்ம வந்து கை தண்ணி அடித்து சிறக்க வச்சும் கறக்கிறவங்களும் கறக்கலாமுங்க. அது நம்மளுடைய சுய விருப்பம்.
மாடு நல்ல மாடு. இளங்கறவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்ளை கொடுத்து நல்லா பண்ணோம்னா ஒரு ஆறு ஆறு லிட்டர் தெளிவாக கறக்குங்க. இப்போதைக்கு நமக்கு ரெண்டு மாதத்த கண்ணோட வந்திருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கிற கறவையும் நம்ம போட்டிருக்கிறோங்க. இதே கறவை இன்னும் கூடி கூட வரலாமுங்க. அந்தளவுக்கு மடித்தொகை இருக்குது, நரம்பு தாரை இருக்குது, மாடு ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.